எறா வாங்கிட்டு இருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு சமையல் பண்ண போகிறோம். லாங் வீடியோ ஸ்பீடு எப்படி பண்ணுவோம் நம்ம? ரெண்டு பேர் கை வச்சா சீக்கிரம் ஆகிடும். இறா நல்லா ஒருத்தரே ஆயா ஆகாது, ரெண்டு பேரும் செஞ்சாதான். உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல் பண்ணீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். சென்னையில் வெயில் பொழக்குது. நம்ம ஊர்லலாம் மழை இருந்துச்சு. எவ்வளோ வெயில் பாருங்கள், எவ்வளோ அடிக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கான் தம்பி?
ம் ஆடிட்டு இருக்கோம்.
ம் சரி.
போடல போடல ஏ போடுற போகிற பேசினே பாரு.
இல்லை இல்லை,
ஈட்டிச்ச சைத்தா கையில் இருக்குதா?
செடியெல்லாம் எடு.
ம், இப்போதுதான் இது பண்ணு.
என்ன வெயில், என்ன வெயில்.
மீன் எதிர்பார்த்தா மீன் வரல.
ம் நாங்கள் வரப்பவா மீன் வரக்கூடாது. நம்ம பெங்களூரில் வந்து மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு கிடைக்காது. இங்கே கடல் இருக்குன்றதுனால ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, ருசியாகவும் இருக்குது. இது எவ்வளோ எறா வந்து?
இரநூறுபா.
ம் பரவாயில்ல.
மார்க்கெட் போனால் இது முந்நூறுரூபா இருக்கும்.
ம் பெங்களூரில் இது நானூறுரூபா. நல்லா இருக்குமே காம்பினேஷனு. என்னது?
ரசம் வச்சுட்டு எறா தொக்கு.
ம் நல்லா தான் இருக்கும் காம்பினேஷன், சூப்பராக இருக்கும். அம்மா வீட்டு சமையல் எப்படி செய்ய போகிறாங்கன்றத வீடியோஸில் பார்க்கலாம்.
ஃபாஸ்ட்டாக ஆயிடும் மார்க்கெட்டில், ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆயிடுவாங்க
வேலை செஞ்சுன்னு.
அந்த மாதிரி.
ம் என்ன போடுறியோ போடு.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா தான் இருக்கும்.
ம் சூப்பராக தான் இருக்கும்.
ம்
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்
இந்த கெட்டு போயிருந்துச்சுன்னா ஆயிரதே ஈஸி ரொம்ப.
ம் நான் வாங்குறத பார்த்து
எல்லோரும் வாங்கினாங்களா?
இல்லை, அது ஜா நாய் வச்சிட்ருக்கேன், ஜாக்கி கூட்டின்னு போச்சு வீட்டுக்கிட்ட வாங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க. ம் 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 அவ்வளோதான் ஆயிடுச்சு.
அவ்வளோதானா? நீ குளிச்சுக்கோ கையோட.
ஆமாம், சாயந்தரம் தான் குளிக்கணும்.
சாயந்தரமா
வெயிலெல்லாம் கொஞ்சம் கம்மி ஆகட்டும்.
மீன்கார் வந்தாங்கன்னா வாங்கி வச்சுட்டு நாளைக்கு கூட செஞ்சுக்கலாம்.
ம் இது போட்டுட்டா?
ஆ வந்தாங்கன்னா உன்னோட லக்கு.
ஐயோ அரணை பாரு ஓடுது.
ஏதோ ஆமாம் ஓடும்.
சூப்பர். பாஸ் பண்ணு. கற்பூரவல்லி இலை, மணி பிளான்ட்டு, மாங்காய் செடி, கற்றாழை, செம்பருத்தி, இந்த செடியெல்லாம் வச்சுருக்காங்க.